Hi friends, welcome to jentalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மிளகு காரச்சேவு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா இரநூறு கிராம் கடலை மாவு, நூறு கிராம் பொரிகடலை மாவு, நூறு கிராம் பச்சரிசி மாவு, மிளகு, சீரகம், ஓமம், வத்தல் பொடி, உப்பு, இது எல்லாமே ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பவுலில் நம்ம எல்லா மாவையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இரநூறு கிராம் கடலை மாவு, அடுத்து நம்ம ஒரு நூறு கிராம் பொரியடலை மாவு இல்லைன்னா அரிசி மாவு ரெண்டையுமே நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ அரிசி மாவு நூறு கிராம் சேர்த்தாச்சு. பொரியடலை மாவுனா பொரியடலை வீட்டில் இருக்குது அப்படின்னா நம்ம அதை அரைச்சிட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கடலை மாவு, அரிசி மாவு, பொரியடலை மாவு மூணையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மிளகு, சீரகம், ஓமம், வத்தல் பொடி, உப்பு. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவை அப்படின்னா நீங்கள் காரம் மிளகு பொடி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம், வத்தல் பொடி அதிகமாக சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் கம்மியாக போதும், மீடியமாக வேணும்னா இன்றைக்கி இதே அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம நல்லா தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இதுக்கு வந்து மொத்தமாகவே எனக்கு ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக சூடாக இருக்கிற எண்ணெயும் நம்ம இது கூட சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நீங்கள் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி பிணைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்தில் மாவு வந்து தண்ணி ஆகாது. உங்களுக்கு மஞ்சள் பொடி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். சிலர் மஞ்சள் பொடி கொஞ்சம் நல்லா கலராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காரச்சவு நீங்கள் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மஞ்சள் பொடி சேர்க்கலை. இப்போ இந்த மாவு எல்லாமே பாருங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது கூட நான் என்ன செய்யப்போறேன், இன்னும் கொஞ்சம் தண்ணி, மொத்தமாகவே முக்கால் டம்ளர் தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. இந்த மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவில் நம்ம மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டிக்கு ஒரு கரண்டி அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி சூடாக இருக்கிற எண்ணெய் நம்ம பேனில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு நம்ம காரச்சவு பொரிக்க போகிறோம். அப்போ அந்த சூடாக இருக்கிற எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ஒரு குழிக்கரண்டி, அப்படி இல்லைன்னா மூணுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா அதே சூட்டுலேயே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு ஓரளவு கெட்டியாயிடுச்சு. ரொம்பவும் டைட்டாக இல்லாமல் ரொம்பவும் லூஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு ஓரளவு கெட்டியாயிடுச்சு. இனிமேல் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம இப்படியே இந்த மாவை என்ன செஞ்சுக்கலாம், கீழே இருக்கிற குதிரி உதிரியாக இருக்க மாவை எல்லாத்தையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரளவு நல்லா பேட்டர்ன்ற அளவுக்கு நமக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி ஓரளவு நல்லா திக் பேட்டராக நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாவை தண்ணி எதுவுமே இனிமேல் சேர்க்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நமக்கு வந்து அந்த கரெக்டான ஷேப்பில் கரெக்டாக கிடைக்காது. நமக்கு ஓரளவு ரொம்ப குழஞ்சிரும், அந்த டேஸ்ட் இருக்காது.
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவை நல்லா நீங்கள் பிணைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நீங்கள் பிணைஞ்சிட்டு வச்சுக்கோங்க. தண்ணி சேர்க்காம மாவை நல்லாத்தையுமே நல்லா இழுத்து பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம கைட்டை எடுக்கிறப்ப ஓரளவுக்கு நம்ம கையிலையும் ஒட்டக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மாவு பிஞ்சு வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நீங்கள் நல்லா பிணைய பிணைய அந்த மாவு எல்லாமே ஓரளவு செட் ஆகி ஓரளவு சாஃப்ட் ஆயிரும். தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் ஹார்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தண்ணி சேர்க்காதீங்க, உங்களுக்கு சரியாக இருக்கும் இது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மாவை பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ மாவு பிணைஞ்சதுக்கப்புறமா நம்ம இடியாப்ப குழலில் மூணு அச்சு இருக்கும்ல, மூணு ஹோல் வச்சு முறுக்கு பிழியிற அச்சு இருக்கும். அதில் நம்ம இந்த மாவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இப்போ மாவு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இடியாப்ப குழலில் சேர்த்துக்கலாம். இடியாப்ப குழலில் மூணு ஹோல் இருக்க மாதிரி, மூணு கண்ணு இருக்க மாதிரி இருக்கிற அச்சு தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். வச்சுட்டு நம்ம மாவையும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மாவை எடுத்துகிட்டு இடியாப்ப குழல் உள்ளே வச்சுக்கோங்க. கூடுதலாக நீங்கள் வச்சு புளிய முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கூடுதலாக வச்சுக்கலாம். மாவை எல்லாத்தையுமே இடியாப்ப குழலில் சேர்த்துட்டு நீங்கள் ஒரு தனி பிளேட்டில் நீங்கள் இடியாப்பம் புளிகிற மாதிரி புளிஞ்சி கொஞ்சம் கொஞ்சமானாலும் சேர்க்கலாம். இல்லை நீங்கள் பொரிக்காஞ்சட்டியில் அந்த சூட்டுலேயே நீங்கள் இந்த இடியாப்ப குழலை வச்சு போட்டுருவீங்க அப்படின்னா நீங்கள் அது மேலே வச்சு முறுக்கு சுடுற மாதிரி சுடணும். ஆனால் முறுக்கு மாதிரி சுற்றி சுற்றி சுடாமல் முறுக்கு சுடுற மாதிரி ஒரு ஷேப் சுற்றிட்டு நீங்கள் அதை மீதி இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் ஒரு பிளேட்டில் செய்கிற இதை இந்த மாதிரி முறுக்கு புளிகிறதுக்கு இந்த மாதிரி வரும். நம்ம காரச்சவுங்கிறதுனால இந்த நீளம் லென்த்து வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த லென்த்து வேணுமோ இந்த மாதிரி எடுத்து நீங்கள் இதை கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை டைரெக்டாக இதே மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா கட் பண்ணி பேன்லேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காரச்சவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மாவை எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த இப்போ தட்டில் வச்சுருக்கதை அப்படியே பேனில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு லென்த் எந்த லென்த்து வேணுமோ நீங்கள் அந்த லென்த் எடுத்துக்கலாம். காரச்சவுங்கிறதுனால இந்த லென்த்தில் தான் இருக்கணும் இல்லை, சின்னதாகவும் இருக்கலாம் பெருசாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு காரச்சவு ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி மாவு புழிஞ்சிட்டு இந்த பிளேட்டில் இருந்து நான் அப்படியே பேனுக்கு மாற்றிட்டேன். எண்ணெய் சூடானதும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலர் மாறும். நீங்கள் வந்து மஞ்சள் பொடி சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் நல்லா டார்க் எல்லோவாக ஆகும். உங்களுக்கு நல்ல டார்க் எல்லோவாக இருக்கிறது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இல்லை நமக்கு இந்த கலரே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த எல்லோவே கரெக்டானதாக இருக்கும். திரும்பியும் நான் இதே மாதிரி புழிஞ்சு எடுத்துருக்கேன், அப்படியே சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க.
பேன்லேயே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அப்படியே சூடோட இதே மாதிரி நம்ம பண்ண மாதிரியே சூடாகவே வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் கலர் மாறினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா காரச்சோவை எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு மாவாக இருக்கும். நல்ல ப்ரௌன் கலர் வரணும். இந்த மாதிரி நல்ல கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பேன்லேயே நான் செஞ்சு பார்க்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி பேன்லேயே நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இதையும் கட் பண்ணி கட் பண்ணி விடணும். நம்ம பேனில் இந்த மாதிரி சூடோடு உங்களுக்கு பொறுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் இதையும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இதை இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படியும் கட் பண்ணி நீங்கள் செய்யலாம். இல்லை பிளேட்டில் வச்சுட்டு நீங்கள் கட் பண்ண செய்யலாம். ஒருத்தர் புளியை ஒருத்தர் அதை கட் பண்ணி விடுற மாதிரியும் நீங்கள் செய்யலாம்.
ரெண்டு மெத்தட்லையுமே இன்றைக்கி நம்ம காரச்சேவு போட்டாச்சு.
இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா காரச்சேவு முறுக்கு மாதிரி சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா முறுக்கு ஷேப்பில் வரும். ஆனால் காரச்சேவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. ரொம்ப டேஸ்ட்டான evening snacks ஒரு காரச்சேவு, அதுவும் மிளகு சேர்த்து காரமான ஒரு காரசேவு ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, காரசேவு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காரச்சேவு மழை நேரத்துக்கு ரொம்ப பழுத்துரும் சீக்கிரத்தில். அதனால் ஒரு கண்டெய்னரில் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு தேவைப்படுற நேரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு கவரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. காற்று புகாத கவராகவும் இருக்கணும், காற்று உள்ளே போகாத கண்டெய்னராக இருந்தால் ரொம்ப நல்லது. Thank you.